எல்லாருக்கும் மனம்னு ஒன்னு இருக்கு இல்லையா? ஆனா அது என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? இன்னைக்கு நாம மனம்னு சொல்ற அந்த ஒரு பெரிய மாயைய எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம பேச்சுல அடிக்கடி வர்ற வார்த்தைகள் இதெல்லாம். எனக்கு மனசே சரியில்ல, இது என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்படி தினமும் மனச பத்தி பேசிட்டே இருக்கோம். ஆனா ஒரு நிமிஷம் நிஜமாவே யோசிச்சு பாருங்களேன், இந்த மனம் அப்படின்னா என்ன?
சரி, இந்த பெரிய மர்மத்தை கொஞ்சம் உடைச்சு பார்க்கலாமா? நம்ம பார்க்க போற இந்த மூல உரை என்ன சொல்லுதுன்னா, மனசோட மொத்த செயல்பாட்டையும் வெறும் ரெண்டே ரெண்டு வார்த்தைகள்ல அடக்கிடலாமா? வாங்க, அது என்னன்னு பாப்போம்.
முதல் வார்த்தை மனோலயம். கேக்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, உங்க மனசு ஒரு பூவை பார்க்கும்போது அது சும்மா பாக்குறது மட்டும் இல்லையா, அந்த பூவோட தன்மைய முழுசா உணர ஒரு நொடிக்கு அதுவே அந்த பூவா மாறிடுதாம். இந்த ஒரு செயலுக்கு பேர் தான் மனோலயம்.
இத இன்னும் சுலபமா புரிஞ்சுக்க ஒரு உதாரணம் பாப்போம். நீங்க ஒரு இனிப்ப வாயில வச்சதும் என்ன நடக்குது? உங்க நாக்கு அந்த இனிப்பு சுவையை எப்படி உணருது? ஒரு கண நேரத்துக்கு உங்க நாக்கே அந்த இனிப்பா மாறுறதுனால தான்.
அதே மாதிரிதான் தொடு உணர்வும். வெந்நீரை தொடும்போது உங்க கை அந்த சூட்டை எப்படி உணருது? ஒரு கணத்துக்கு உங்க கையே அந்த வெப்பமா மாறுறதுனால தான் அந்த அனுபவமே உங்களுக்கு கிடைக்குது. சரி, இதெல்லாம் சிம்பிளான விஷயங்கள். ஒரு மனுஷனை எப்படி அடையாளம் காண்றோம்? இங்கேயும் அதே விதிதான் வேலை செய்யுது. உங்க நண்பரை நீங்க பாக்கும்போது உங்க மனசு ஒரு கண நேரத்துக்கு உங்க நண்பரோட வடிவத்தை அப்படியே எடுத்துக்குது. அதனால தான் ஆ இது என் நண்பர்னு உங்களால உடனடியா அடையாளம் கண்டுக்க முடியுது.
இப்போ ரெண்டாவது வார்த்தைக்கு வருவோம், மனோநாசம். யோசிச்சு பாருங்க, ஒரு பொருளோட வடிவத்தை மனம் எடுத்துக்கிட்டுச்சுன்னா அது அப்படியே இருந்துட முடியுமா? முடியாது இல்லையா? அடுத்த பொருளை உணரணும்னா அந்த பழைய வடிவத்தை கலைச்சு விடணும். இந்த ஒரு ரீசெட் பண்ற வேலைக்கு பேர் தான் மனோநாசம்.
அப்போ இத பாருங்க, மனோலயமும் மனோநாசமும் ஒரு சங்கிலி மாதிரி ஒன்னோடு ஒன்னு சேர்ந்து தான் வேலை செய்யுது. முதல்ல உங்க மனசு உங்க நண்பரோட வடிவத்தை எடுக்குது, அடுத்த நொடியே அதை அழிச்சிருது. உடனே உங்க காரோட வடிவத்தை எடுக்குது, அதையும் அழிச்சிருது. இது எல்லாமே கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ள நம்ம மனசுக்குள்ள தொடர்ந்து நடந்துட்டே இருக்கிற ஒரு விஷயம்.
இப்போதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்டே வருது. இந்த உணர்தல் செயல்முறை சும்மா வெளி உலகத்தை பத்தி ஒரு படத்தை மட்டும் உருவாக்கல, அது அந்த உலகத்தை பாக்குற உங்களையும் சாதனை உருவாக்குது. இந்த விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு பொருளை நீங்க பாக்குற ஒவ்வொரு தடவையும் அந்த செயல் ரெண்டு விஷயங்களை உருவாக்குது. ஒன்னு, நீங்க பாக்குற அந்த பொருள். இன்னொன்னு, அத பாக்குற நான். காண்பவரும் காணப்படும் பொருளும் ஒரே நேரத்துல தான் உருவாகுறாங்க.
இந்த மேற்கோள் இதை இன்னும் அழகா விளக்குது பாருங்க. நாம நினைக்கிற மாதிரி நாம் வேற, நான் பாக்குற பொருள் வேற அப்படின்னு தனித்தனியா எதுவும் கிடையாது. ரெண்டுமே ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. ஒன்னு இல்லாம இன்னொன்னு இருக்கவே முடியாது.
சரி, இந்த பகுப்பாய்வோட உச்சக்கட்டமான ஒரு வாதத்துக்கு இப்போ வரோம். நம்ம உணர்தல் இப்படிதான் வேலை செய்யுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நாம நிஜத்தை நேரடியா தொடர்றதே இல்லேன்னு அர்த்தம்.
இந்த உணர்தல் பல அடுக்குகள்ல நடக்குது. எப்படின்னு பாப்போம். முதல் அடுக்கு, வெளியில நிஜமாவே ஒரு மரம் இருக்கு, அதுதான் உண்மை. ரெண்டாவது அடுக்கு, அந்த மரத்தோட ஒளி நம்ம கண்ணுக்குள்ள போய் வெளித்திரையில ஒரு பிம்பமா பதியுது. இது முதல் பிரதிபலிப்பு. இது ஒரு பயாலாஜிக்கல் ப்ராசஸ்.
அதோட முடியல. மூணாவது அடுக்குல நம்ம அறிவு அந்த பிம்பத்துக்கு இது ஒரு மாமரம் அப்படின்னு ஒரு பேர் கொடுக்குது. இது ரெண்டாவது பிரதிபலிப்பு. இறுதியா நாலாவது அடுக்குல தான் நம்ம அகந்தை உள்ளே வந்து நான் அந்த மாமரத்தை பார்க்கிறேன் அப்படின்னு உரிமை கொண்டாடுது. இப்பதான் அந்த அனுபவம் ஒரு நான் ஐ மையமா வச்சு முழுமையடையுது.
அதனால தான் இந்த மூல உரை ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முடிவுக்கு வருது. நம்மளோட உணர்வுபூர்வமான அனுபவம்ங்கிறது பல அடுக்குகள் கொண்ட ஒரு மாய. நாம நிஜ உலகத்துல வாழல, நாம பிரதிபலிப்புகளோட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒரு நிழலோட நிழலை பிடிச்சுக்கிட்டு.
சரி, இதெல்லாம் கேட்டதும் ஒரு பெரிய கேள்வி வருது இல்லையா? இந்த சிரமப்படுற நான் என்பதே ஒரு மாயேனா, அப்போ அமைதிய தேடுறது யாரு? இந்த முயற்சியே வீணா? இந்த கேள்விக்கு ஆனந்தனோட கதை ஒரு ஆச்சரியமான பதில சொல்லுது.
இதுதான் ஆனந்தனோட பயணம். முதல்ல புத்தரோட சீடரா சேர்றார். சும்மா இல்ல, நாற்பது வருஷம் புத்தரோட நிழல் மாதிரியே கூடவே இருக்கார். ஆனா உண்மைய உணரவே இல்ல. புத்தரோட மறைவுக்கு பிறகு ஞானம் அடைஞ்சே ஆகணும்னு ரொம்ப தீவிரமா முயற்சி பண்றார். ஆனா அந்த கடைசி ராத்திரியில அவரால முடியல. மொத்தமா தோத்து போய் எல்லா முயற்சியும் கைவிட்டுட்டார்.
இங்கதான் அந்த ஆச்சரியம் நடந்துச்சு. எப்போ அவர் எல்லா முயற்சியும் விட்டுட்டு சரணடைஞ்சாரோ அந்த ஒரு கணத்துல அவருக்கு ஞானம் கிடைச்சது. இவ்ளோ நாள் முயற்சி செஞ்சு கிடைக்காத ஒண்ணு முயற்சிய விட்டதும் கிடைச்சது. இது ஒரு பெரிய முரண்பாடு தானே?
இந்த கதை மூலமா இந்த உரையோட இறுதி மேற்கோள் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, முயற்சி செய்யற அந்த நான் இருக்கு இல்லையா, அதுதான் இங்கே பெரிய தடையா இருக்குது.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க போராடிட்டு இருக்கிற அந்த நான் என்னவே ஒரு பிரதிபலிப்பு தானா? அப்போ நீங்க நிஜமா யார் கூட இல்லனா எது கூட போராடிட்டு இருக்கீங்க?